குழந்தைங்களுக்குலாம் இதை ஒரு தடவை செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா விடவே மாட்டாங்க. பா உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து பால் கொழுக்கட்டை. இந்த பால் கொழுக்கட்டையில் நீ என்னோட வித்தியாசமாக செய்ய போகிறேன்னு பார்க்காதீங்க. கண்டிப்பாக அது வித்தியாசமான பால் கொழுக்கட்டை தான். அந்த வித்தியாசமான பால் கொழுக்கட்டை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் நம்மளுடைய சேனலை பற்றி சொல்லுங்கள். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. வாங்க, இந்த பால் கொழுக்கட்டை வித்தியாசமான பால் கொழுக்கட்டை உண்மையாக சர்ப்ரைஸாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பாத்திரம் சூடாயிடுச்சு. இந்த உருளைக்கிழங்கு பால் கொழுக்கட்டைக்கான பொருட்களை பார்த்துடலாம். நான் தான் சொன்னேன் இல்லைங்களா வித்தியாசமான பால் கொழுக்கட்டைன்னு. இது நம்ம உருளைக்கிழங்குல பால் கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அதுக்கு நான் கால் கிலோ உருளைக்கிழங்கை அவிச்சு வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூனு கான் மாவு, கால் கிலோ சீனி. நீங்கள் சர்க்கரை இருந்தால் சர்க்கரையும் பயன்படுத்திங்க. என்கிட்ட இப்போதைக்கு சீனி தான் இருக்குது, நான் அதனால் சீனியை பயன்படுத்தியிருக்கேன். அரை மூடி தேங்காய் துருவல், முக்கால் லிட்டரு பால், அதை நல்லா காய்ச்சி வச்சுருக்கேன். ஏலக்காய் இடித்து வச்சுருக்கேன், மூணு ஏலக்காய். நெய் வந்து ரெண்டு ஸ்பூனு, முந்திரி பத்து, ஒரு ரெண்டு ஸ்பூனு காஞ்ச திராட்சை. இந்த உருளைக்கிழங்கு பால் கொழுக்கட்டை தேவையான பொருட்கள் வந்து உருளைக்கிழங்கு, ஏலக்காய், கான் மாவு, பால், தேங்காய் துருவல், திராட்சை, நெய், முந்திரி, சீனி, உப்பு. பால் கொழுக்கட்டைக்கான அந்த பாலை நான் வந்து எப்படி நம்ம தயார் பண்ண போகிறோங்கிறத காட்ட போகிறேன். அதை நல்லா அந்த உருளைக்கிழங்கை மசிச்சுக்கணும். நல்லா மசிச்சுக்கணும். நீங்கள் நல்லா சின்ன சின்ன, அதாவது திப்பி திப்பியாக இல்லாத அளவுக்கு நல்லா மசிங்க. முதல்ல உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சிட்டோம். இப்போ நம்ம அந்த கான் மாவை அது கூட கொட்டிக்கலாம். ஏன்னா இந்த கான் மாவு தான் நல்ல ஒரு பிடிமானம். அதுக்கு நல்லா ஒரு கான் மாவோட சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சிங்க. மாவை நம்ம மாவை நம்ம இந்த அளவுக்கு உருட்டிட்டோம். இப்போ இதில் சும்மா கொஞ்சோண்டு நெய்யை மட்டும் இதில் வச்சுக்கிறோம். ஏன்னா அந்த உருண்டை உருட்டும் போது நமக்கு ஈஸியாக வரும். அதேமாரி இருக்கணுங்கிறதுக்காக தான் வரும். நீங்கள் இதோட சின்ன உருண்டையாக கூட போட்டுங்க. இந்த மாதிரி உருண்டையாக உருட்டி எடுக்க வேண்டியதுதான்.
இந்த மாதிரி உருட்டி எடுக்கணும். ரொம்ப டைட்டாகவும் உருட்டக்கூடாது. சா அப்படியே ரொம்ப அப்படியே சாஃப்டாக வச்சு உருட்டினப்போ போதும். அப்படியே ரொம்ப அழுத்திலாம் உருட்ட வேண்டாம். அப்போ தான் நம்ம இந்த பால் கொழுக்கட்டைக்கான அந்த கொழுக்கட்டை ரொம்ப சாஃப்டாக இருக்கும் சாப்பிடும் போது. இதுமாரி உருட்டி எடுத்தால் போதும். இதை பாருங்கள், இதில் நம்ம ஏற்கனவே காய்ச்சி வச்சுருக்க பாலை மறுபடியும் ஊற்றிக்கலாம். நம்ம இதில் ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறோம். பால் நல்லா கொதிக்கிட்டு மறுபடியும் பால் நல்லா கொதி வந்துட்டு இப்போ வந்து நம்ம அந்த உருட்டி வச்சுருக்க இந்த பால் கொழுக்கட்டை எல்லாமே, அதாவது இந்த உருளைக்கிழங்கு கொழுக்கட்டை எல்லாமே அதில் கலந்து அப்படியே பொறுமையாக போட்டுக்கலாம், உடையாமல் போட்டு அப்படியே நல்லா கொதிக்க விடலாம். இந்த கொழுக்கட்டை பிடிச்சி போட்டோம் இல்லைங்களா, இது எல்லாமே அப்படியே நல்லா வந்துக்கிட்டு இருக்கு. இதை பாருங்கள், அப்படியே இந்த கொழுக்கட்டை எல்லாமே அப்படியே மிதக்குது பாருங்கள், உடையாமல் அழகாக மிதக்குது பாருங்கள். ஆமாம், அப்படியே களைச்சி விடாமல் அப்படியே லேசாக பாருங்க, இந்த பால் அப்படியே எல்லாமே நல்லா உப்பி வருது. அதான் ரொம்ப போட்டு கிளறாமல் அப்படியே அழகாக எடுக்க எடுத்து எடுத்து பாருங்கள். ரொம்ப கிளறினா உடைய ஆரம்பிச்சிடும். அதனால் ரொம்ப கிளற வேணாம், அதிக தணலும் வைக்க வேண்டாம். நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம இந்த சீனியை கொட்ட போகிறோம். எல்லாம் ரொம்ப நேரமாக இதாக இருந்தனால சீனிலாம் கட்டி பிடிச்சிருக்கு. அப்படியே நம்ம சீனியை நல்லா கரைச்சி விடணும். பொறுமையாக கரைச்சி விடுங்க. சீனி கொட்டி நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் இந்த ஏலக்காய் பொடியை அதையும் கொட்டிக்கலாம். ஏலக்காயை கொட்டினோன்னே ஒரு அற்புதமான மணம் வருது. அப்படியே நல்லா கொதிக்கிட்டோம். அந்த கரண்டியை வச்சு நீங்கள் கிண்டும் பொழுது பொறுமையாக பார்த்து அப்படியே ஸ்லோவாக தின்னுங்க. அந்த கொழுக்கட்டை எதுவுமே உடையாமல் வரணும். நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இது கொதிச்சிக்கிட்டு இருக்கட்டும். அடுத்தது நம்ம இந்த முந்திரி பருப்பு திராட்சையை வறுத்தெடுப்போம். சட்டி சூடாயிடுச்சு. நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூனு நெய் ஊற்றிருக்கோம். நல்லா சூடாகட்டும்.
முந்திரி பருப்பு அப்படியே நல்லா வறுத்து எடுத்துடலாம். முந்திரி பருப்புலாம் வறுக்கும் பொழுது எப்போதுமே சரி, அதாவது ஹீட்டை வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக வச்சு வருங்க. அப்போ தான் உள்ளுக்குள்ளெல்லாம் நல்லா வெந்திருக்கும். இல்லைன்னா கலர் மட்டும்தான் இருக்கும், கருகி போயிடும், உள்ளே நல்லா வெந்திருக்கவே வெந்திருக்காது. அடுத்தது இந்த திராட்சை அதில் கொட்டிக்கலாம். ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம இறக்கி வச்சிடலாம். இந்த உருளைக்கிழங்கு கொழுக்கட்டை நல்லா வெந்து ரெடி ஆகிடுச்சு. இதில் திக்னஸுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு ஸ்பூனு கான் மாவு எடுத்து நல்லா தண்ணியில் குழச்சி நம்ம இந்த திக்னஸுக்காக அதில் ஊற்ற போகிறோம். அப்போ தான் நல்லா திக்னஸாக இருக்கும். இதே வந்து அரிசி மாவில் செய்கிற கொழுக்கட்டையில் அரிசி மாவை ஊற்றுவாங்க, நம்ம கான் மாவை ஊற்றுறோம். இப்போ நம்ம இந்த தேங்காய் துருவலையும் அதில் போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு பால் கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. நம்ம இதில் வந்து இப்போ இந்த வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பு திராட்சை நம்ம போட போகிறோம். அப்படியே அந்த நெய்யும் சேர்த்து தான் இதில் ஊற்ற போகிறோம். இப்போ இந்த ருசியான உருளைக்கிழங்கு பால் கொழுக்கட்டை தயாராகிடுச்சு. நம்ம இறக்கி டேஸ்ட் பார்க்க போகிறோம். இந்த உருளைக்கிழங்கு பால் கொழுக்கட்டையை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். பாருங்கள் எப்படி பாலை அப்படியே உடையாமல் அழகாக அம்சமாக இருக்குது பாருங்கள். எல்லாமே அருமையாக வந்திருக்கு. செம்ம மணமாக இருக்குங்க. அந்த உருளைக்கிழங்கோட வாசனை, அந்த பச்சை வாசனை வாசனை எதுவுமே இல்லாமல் பிரமாதமான ஒரு வாசனையில் இருக்குது. எப்படி சொல்கிறது, பா ம் அல்டிமேட்டுங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, கடைசியாக நம்ம நெய் ஊற்றணும் பாருங்கள். இந்த நெய்யோட வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்குது.
அந்த உருளைக்கிழங்கு பால் வந்து அவ்வளோ மென்மையாக இருக்குது, அப்படியே கரையுது. அதில் இருக்கும்பொழுது மட்டும்தான் கரையாமல் இருக்குது. நம்ம வாயில் போட்ட பிறகு உண்மையை சொல்கிறேன் பாருங்கள், நான் வேணால் சும்மா அதை வெட்டி காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். குழந்தைங்களுக்குலாம் இதை ஒரு தடவை செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா விடவே மாட்டாங்க. பா ம் ம் என்ன டேஸ்ட்! ஐயோ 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 ஐயோ, நம்மளை நாம தான் பாராட்டிக்கணும். சூடு தாங்க முடியல, இல்லைன்னா ரொம்ப நிம்மதியாக சாப்பிட்லாம். இப்படி வரும்னு நான் எதிர்பார்க்கவில்லை. நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். பிரமாதமாக வந்திருக்குங்க. ம் ம் ஒரு தரமான அல்டிமேட்டான ஒரு ஸ்வீட்டு, வித்தியாசமானது. இந்த உருளைக்கிழங்கு கொழுக்கட்டையை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அசந்து போவாங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே. சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள்ட்டையும் உறவுகள்கிட்டையும் நம்ம சேனல் பற்றி சொல்லுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற சின்ன சின்ன குறிப்புகள் உங்களுக்கு தடைபடாமல் கிடைக்கும். உங்களுடைய ஆதரவு எனக்கு என்றைக்கு வேணும். உங்களுடைய ஆதரவு இல்லாமல் நம்ம சேனல் கிடையவே கிடையாது. உங்களுடைய ஆதரவு இல்லாமல் நம்ம சேனலை அடுத்த ஒரு கட்டத்துக்கு என்னால் கொண்டுட்டு போகவே முடியாது. உங்களுடைய ஆதரவு எனக்கு ஒரு உந்து சக்தி. உங்களுடைய ஆதரவு இல்லாமல் நம்ம சேனல் இல்லவே இல்லை. உங்களுடைய ஆதரவு என்னன்னைக்கு எனக்கு வேணும். நன்றி உறவுகளே.